ஹாய் சுப்பி, வாங்க வாங்க. Good afternoon. Welcome welcome. பல வருடங்கள் ஆகிவிட்டது பார்த்து. எப்படி இருக்கீங்க? நலமாக உள்ளீர்களா? சுப்பி இருக்கீங்களா? Face not seen, face not seen. Face காட்டுறேன், இருங்க இருங்க, வெயிட். ஒரு 59 ருபீஸ் மெம்பர்ஷிப் போடுங்க சுப்பி. என் ஃப்ரெண்டு தானே நீங்கள்? நீ ஏன் ஒரு 59 ருபீஸ் மெம்பர்ஷிப் சேரக்கூடாது? ஜஸ்ட் 59 ருபீஸ். நீங்கள்லாம் மாதம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறீங்க. Advance happy Pongal. Thank you. Same to you. உங்களுக்குமே advance happy Pongal. Okay, tomorrow பர்றா. ஆ சொன்னோன்னா ஓகேலாம் சொல்கிறீங்க. சும்மா சொன்ன சுப்பி, your choice. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மெம்பர்ஷிப் போடுங்க. கட்டாய சட்டம் கிடையாது, சும்மா ஃபன்னு. நான் நல்லா இருக்கேன்.
சுபி சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? இருக்கீங்களா போயிட்டீங்களா பாஸ்? சுபி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Not that much. I am getting only salary 30,000 rupees medical. ஓ, காரக்குழம்பு பயிர் சாப்பிட்டீங்களா? பார்றா. ஓகே சுபி, ஓகே சுபி. சும்மா சும்மா ஃபன் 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 ஃபன். ஃபன்னுக்காண்டிலாம் இப்படி பேசலாமா சொல்லுங்க. இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா? ஏய் கோகுலு, வெல்கம்ல வெல்கம்ல தம்பி. மாமா பாப்பாலாம் சூப்பராக இருக்காங்களா தம்பி? ஃபேஸ் நான் காட்டும் போது நீங்கள் எங்கே போனீங்க? ஏ வினோ பயலே, வாடா வாடா தம்பி பயலே. உங்கள் ட்ரெஸ் எடுப்பேன் சொல்லி எங்கள் மாமா துணிக்கு நல்லா வெயிட் பண்ண வைங்க. ஐயே, அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா. ஃபேஸ் ஆனால் பயந்துருவேன். ரொம்ப பயந்துருவியோ? Nice song, sweet song, like you. 59 rupees membership போட்டால் மட்டும்தான் ஃபேஸ், இல்லைன்னா ஃபேஸ் not seen. Vino பயப்படாத, யாருமே 59 ருபீஸ் மெம்பர்ஷிப் போட மாட்டாங்க. ஸோ ஃபேஸ் காட்ட மாட்டேன், நீ பயப்படாத. பயந்துருவேன், பயப்படாதே. ட்ரெஸ்லாம் நான் எடுக்க மாட்டேன்ல தம்பி. அப்பெல்லாம் வெயிட் பண்ண வச்சுலாம் அப்பெல்லாம் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். நம்மளுக்கு என்ன ஒரு இரநூறுபா முந்நூறுவாக்கு ஒரு டாப் ஒன்று எடுப்போமா? எனக்கு மட்டுமே ஒரு 600க்குள்ளே முடிச்சிருவேன் ட்ரெஸ்ஸு. ஐயோ, சோ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க.
இனி உன் லைவுக்கு வருவேன், நான் வரவே மாட்டேன் அப்படிங்க போறாரு. என்னங்க பண்றீங்க? சும்மா உட்காந்துருக்கேங்க. ஓ, நடக்கட்டும் நடக்கட்டும். Good afternoon to all friends in this live. எல்லாரும் குட் ஆஃப்டர்நூன் சொல்லுங்க சுப்பிக்கு. வாங்க பால் ப்ரோங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? சாப்பிட்டீங்களாங்க? மெம்பர்ஷிப் என்றால் என்ன? மெம்பர்ஷிப் என்றால் என்ன? என்னோட சேனல் நீங்கள் ஒரு மெம்பராக சேர்றீங்க, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்மலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப். என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணுமா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. உங்கள் சேனலை நான் ப்ரொமோட் பண்ணுறேன், கம்யூனிட்டியில் போஸ்ட்டில் போடுறேன். அதுக்கப்புறம் உங்கள் சேனலில் நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்கு தான் மெம்பர்ஷிப். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லிக் கொடுக்குறேன் சேனல் பற்றி எனக்கு தெரிஞ்சது. அதுதான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறது. சேர்ந்தா நீங்கள் தாங்க பணம் கட்டணும், 59 ரூபா. நான் ஏன் கட்டணும்? நாங்கள் ஒன்றுமே கொடுக்க மாட்டோம், நீங்கள் கொடுக்கறத வாங்கி அவ்வளோதான். அதுவுமே நான் வாங்க மாட்டேன். யூடியூப் ஒய்டியில் கொஞ்சம் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. Vino bro hi. Vino bro hi. மக்களே, சிசிடிவி மக்களே, யாராச்சும் இருக்கீங்களா? எப்பா thank you. அட கஞ்ச பிசு நாரி. ஏய், இருந்தாலும் பரவாயில்லப்பா, 20 ருபீஸ்னாலும் பெரிய அமௌண்ட்டு தான். Thank you Subbi. பாருடா, 20 ரூபாய் போட்டிருக்கிறார் சுப்பி அவர்களுக்கு மிக்க நன்றி. நாங்கள் கொடுக்க, ஆமாம் நீங்கள் தான் கொடுக்கணும். சூப்பர் சாட்டு மெம்பர்ஷிப்லாம் நீங்கள் தான் இது பண்ணணும். 20 ருபீஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல, எனக்கு ஒரு 5 ருபீஸ் கிடைக்கும்ல. பிச்சை பிச்சைன்னு கிண்டல் பண்ணுற ஆள்லாம் இப்போ நம்ம கூட சண்டை, அதனால வராது. நானே சொல்லிக்கிறேன் இனிய. Thank you. Face not seen. இதோ உங்களுக்காக ஷேர் ஆட்டோவில் 9 பேர் ஏறினா அப்புறம் 10வது ஏறினா ஷேர் தருவாங்கல்ல, அது மாதிரி இது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் ஒயிட்டிக்காரன் மணி தரணும். உங்களை ஞாபகம் இருந்தால் தருவாங்க. கரெக்டாக. ஐயோ பணம் கேட்குறாங்க, நான் கிளம்புறேன் சாமி. அச்சே, அப்படிலாம் கிடையாது. இருங்க சுபி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஷால் எடுத்துகிட்டு வரேன். ஷால் எடுக்காம வந்துட்டேன். அப்படியே பேசிட்டு இருங்க, வரேன்.
கியூட் கனி அக்கா. Bye bye. Okay, bye bye. Today what special lunch and breakfast? இன்னைக்கா ஃபிஷ் குழம்பு. கியூட் கனி அக்கா, ஏ காங்கல டால சமைக்க தெரியாதவங்க எங்கன்னு தெரியல. சொல்லி கொடுக்கேன் இரு மகனே. அவ வரமாட்டா லைவுக்கு, அதனால தைரியமா சொல்லு. தெரியுதா சுப்பி? இது நீங்க 20 ருபீஸ் போட்டதுக்காக அதற்காகலாம் கிடையாது. நான் ஆல்ரெடி ஸ்பேஸ் காட்டி தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். யாருமே இல்லைன்னு சொல்லி தான் க்ளோஸ் பண்ணேன். யாராச்சும் சொன்னீங்க கொன்றுவேன். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, சால மீன் குழம்பு. சரியா? சால மீன் குழம்பு. இப்போதான் பேங்க் போயிட்டு வந்தேன். அதனால கொஞ்சம் நைட்டியோட இல்லாமல் இருக்கேன். இல்லைன்னா வந்துட்டு நான் என்ன கமெண்ட்ல மிஸ் ஆயிருக்கு? Good afternoon bro. Good afternoon to all friends. Good afternoon bro சொல்லியிருக்க. ஷேர் ஆட்டோல ஒன்பது பேர் ஏறினா அதானே? அதை நான் ரீட் பண்ணிட்டேன்ல. அக்கா அக்கா அக்கா, வாழ வாழ தம்பி. Hi uncle. நானும் ஜனநாயகன் செகண்ட் ஷோ புக் பண்ணியிருக்கேன். ஓ சூப்பர்ல தம்பி. Today you're looking like queen and heroine. எதுக்கு? ஐயோ கடவுளே. ஆ நம்பிட்டேன் சுப்பி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். அத்தே அத்தே. ஓகே, குட் ஆஃப்டர்நூன் ப்ரோ சுப்பிக்கு சொல்லியிருக்க அதானே? ஷேர் ஆட்டோல அந்த காமெடி நான் ரீட் பண்ணேன். நீ எங்கேயோ வெளியே போயிருப்ப. சரி, பாப்பா எப்படி இருக்கா? பாப்பா விஜயோட பாச பாப்பா பாப்பான்னு சொல்லுவா. தம்பி ஒய்ஃப்லாம் பாப்பான்னு சொல்லிட்டேன். ஹீரோயின் சொல்லிட்டு போட்டலாம் அந்த மனுஷனாவது சொல்ற. நம்மளாம் அப்படி யாருமே சொன்னது இல்லை தானே. மேனேஜர் கிட்ட புக் பண்ணதுக்கு காசு கொடுக்கல, அவங்க போன அடைச்சி போ காசு. ஃப்ரீ ஃப்ரீ ஜாலி ஜாலியில் போ, ஜாலி தான். Enjoy enjoy.
பொறுக்காதே, ஹீரோயின் அழகா இருக்குங்கன்னு சொல்லிட்டு பொறுக்காதே, உனக்கு உடனே வந்துருமே. ஸ்டாப் சொல்லாதீங்கன்னு சொல்லிடுவியே. ஏம்ல இதை ஏதாவது ஹீரோயின் பார்த்தா என்ன ஆகுறது? அவ்வளோதான், ஃபினிஷ்டு. ஐயோ, இவ்வளோ போய் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தொங்கிடுவாங்க மர்கோயா. போண்டா மகியா? அது யார் போண்டா மகி? போண்டா மகி யாருங்க? அக்கா, சினிமா அண்ணி கதாபாத்திரம் ஒன்று இருக்கு. அண்ணியும் வேண்டாம், ஆச்சும் வேண்டாம், பாட்டியும் வேண்டாம், பூட்டியும் வேண்டாம், சினிமாவே வேண்டாம். நீ வேற. நான் ஒரு பாத்திரத்திலும் நடிக்கவில்லை. வீட்டிலேயே நான் பாத்திரமே கழுவிக்கிறேன், அதே எனக்கு போதும். அந்த கடைக்கு எச்சி பாத்திரம் ஒரு அம்பாரம் வச்சிருக்கேன், அது போதும், நான் கழுவிட்டு இருந்துக்கிறேன். சரியா? தேங்காய் பப்ஸ், ஹாய் ஹாய் தேங்காய் பப்ஸ். தேங்காய் பப்ஸ் நல்லா இருக்குமா என்ன? பன்னு வேணா நல்லா இருக்கும், தேங்காய் பண்ணு. பப்ஸ்ல எப்படி இருக்கும்? என்னல முழிக்கிற? ஏம்ல முழிக்கிற? சிசிடிவி மக்களே, யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்க, உள்ள வந்து லைக் போடுங்க. முழிக்க பார்த்தாலே எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. எதுக்கு முழிக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, ஐடி நேமா? ஏ, தேங்காய் பப்ஸ்னு ஒன்று இருக்கால பண்டம்? எனக்கு தெரியாது, எங்க ஊர்லலாம் இல்லை. தேங்காய் பப்ஸ்லாம் கிடையாது. முட்டை பப்ஸு, கறி puffs, chicken puffs, mutton puffs அப்படிதான் இருக்கு. தேங்காய் பப்ஸ்னு ஒன்று இல்லையே, அது என்ன பேர்? அது எப்படி இருக்கும்? செஃப்பான ஒன்றை தான் கேட்க முடியும், எனக்கு தெரியாது. இருக்கா? அப்படியா? எங்க ஊர்ல இல்லையே தேங்காய் பப்ஸு. அப்புறம் என்னன்னு தெரியலையே. ஜனநாயகன் ஸ்டிக்கர் வந்திருக்கா? ஓ, ரேட்டு கம்மி. அட பிச்சைக்கார பையலே, ரேட்டு கம்மி. பொண்டாட்டிக்கு நல்லா வாங்கி கொடுல. ஏம்ல இப்படி கொஞ்சோண்டு அது என்னது 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்குள்ள பொருள் வாங்கி கொடுக்க. ஸ்வீட் பப்ஸ் தான் கோகனட் பாக்ஸ். ம், அப்படியால தம்பி? ஸ்வீட் பப்ஸ்னா அந்த பப்ஸுக்குள்ள தேங்காய், சி பப்ஸுங்க பாரு, அந்த பன்னுக்குள்ள தேங்காய்லாம் வச்சிருக்காங்க, அதுதான் பப்ஸ்ன்னு சொல்லுவாங்களா? அது தேங்காய் பண்ணுன்னு சொல்லுவோம் நாங்க. அதுக்குள்ள அந்த டூட்டி ஃப்ரூட்டிலாம் குட்டி குட்டியா போட்டு வச்சிருப்பாங்க, கலர் கலர். அது போட்டு தேங்காய்லாம் திருவி போட்டு சீனி போட்டு வச்சிருப்பாங்க. அது நாங்க பன்னு தான் சொல்லுவோம், பப்ஸ்லாம் சொல்ல மாட்டோம். விஜய் ரசிகர்கள் ஆட்டோவுக்கு மட்டும் இலவசமா கொடுப்போம் அக்கா. சூப்பர்ல, என்ஜாய்ல.
விஜயும் கோம்ஸும் இன்னும் வரல. விஜயும் கோம்ஸும் இங்க இல்ல. நீங்க சாப்பிட்டீங்களா கேட்டா பதில் சொல்லல. ரெண்டு பேரும் வரல. அந்த ஸ்டிக்கர் ஃபுல்லா மாவட்ட நேயர்களே ஃபுல்லா வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படியா? Super super. ஈவினிங்ல போஸ்ட் வந்துடும். நல்லா இருக்குமால படம்? ஆமா ஆமா அத்தி இருக்கும் அக்கா. பேக்கரி போய் கேளுங்க. தேங்காய் பப்ஸு இருக்கான்னு கேட்கணுமா? சரி கேட்டுரும். நான் எங்க ஊரோட பண்டம்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும்ல. எல்லாம் வாங்கி திங்கோம்ல அடிக்கடி தின்னி பண்டாரம் தானே. ஆனா அந்த பேர்ல பண்டாரம் தின்ன மாதிரி ஞாபகமே இல்லை. கோ பிரிங்கம் அப்படின்னா கோம்ஸ் விஜய் இருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு. உங்க ஃப்ரெண்டு சுப்பி கூப்பிடுறாரு. தீபக்கு சுப்பி 20 ருபீஸ் சூப்பர் சாட் பண்ணிருக்காருல்ல, 20 ருபீஸ் பாத்தியா நீ? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சண்டைக்காரங்க மேல இருக்கீங்களா? சண்டைக்கார ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லணும்னாலும் இங்க சைட்ல ஏதாவது ஹார்ட்டு ஏதோ ஒரு இமேஜ் போட்டு விடுங்க. சண்டைக்காரங்க இருந்தாங்கன்னா மட்டும். 3 சண்டைக்காரங்க எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. அவங்க 3 பேர்ல யாராச்சும் இருந்தீங்கன்னா அங்க சைட்ல ஏதாச்சும் இது போட்டு விடுங்க, பிக் போட்டு விடுங்க. அக்கா ஸ்வீட் பாக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியாதா? அது எப்படி செய்வதுன்னு யூடியூபில் இருக்கு. ஸ்வீட் பப்ஸ் சரிடா தம்பி பாக்குறேன்டா. சத்தியமே தெரியாது எனக்கு. எங்க ஊர்ல உள்ள நான் பண்டங்கள்லாம் தெரியும். ஆனா ஒருவேளை பேர் எதுவும் மாறி இருக்குமான்னு தெரியல. யாரோ இருக்கீங்க. ஏ நீங்க யாரும் போடல தானே கமெண்ட்? இது பாக்ஸ் போடல தானே ஹார்ட்டு? சண்டைக்காரங்களே hi. Beautiful movie you must watch. Jananayaga Vijay movie super. ஓ அப்படியா? சரி ஓகே வாட்ச் பண்ணிடுவோம். ஹாய் அன்பு. நேற்று சிக்கம்மா கமெண்ட் நீ ஏம்ல அங்க போய் கமெண்ட் பண்ற? ஜனகன மூவி நல்லா இருக்கும். சைட்ல ஹார்ட். அதான் ஏதோ சண்டைக்காரங்க இருக்காங்க போல. சண்டைக்காரங்க யாராச்சும் இருந்தா சைட்ல ஹார்ட் போடுங்கன்னு சொல்லி ஹார்ட் போடுறாங்க. நீ போடல தானே? நானும் கெஞ்சி பார்த்தேன் கமெண்ட் பண்ணி. மாமா மாமா கண்டுக்கவே இல்லை. மாமா ரொம்ப பிஸியா இருந்திருப்பாரு. இதுக்கு ரிலீஸே ஆகல. இதுக்கு சூப்பர். அதான் இன்னும் ரிலீஸே ஆகல. ஏய் சண்டைக்காரா, ஹார்ட் போடுற சண்டைக்காரா, உள்ள வந்து பேசு. பயந்தாங்கோலி உள்ள வந்து பேசல. நான் மாமா கிட்ட சொன்னேன். தூத்துக்குடி ஒரு அக்காவும் பொள்ளாச்சி அக்காவும் கிண்டல் பண்றாங்க, தயவு செஞ்சு படி. மாமா படிக்க மாட்டாரா? அச்சோ பாவம். டெய்லி டெய்லி நீ வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். எனக்காச்சும் ஒரு நாள் தான் கமெண்ட் ரீட் பண்ண முடியும். கெட்ட வார்த்தையில கிழிப்பாரு. அதெல்லாம் நீ வாங்கிக்கோ.
ரிலீஸே ஆகாம சூப்பரா இருக்கான் பாத்தியால தம்பி. சுப்பி வந்து ப்ரோ இது வந்துருச்சா என்ன? ட்ரெய்லர் வந்துருச்சா என்ன? அது கூட நான் பார்க்கல. என்னைக்கு ரிலீஸ் தம்பி? பொங்கலுக்கா? தேட்டருக்காரா தேட்டருக்காரா சொல்லு, எப்போ ரிலீஸு படம்? இதான் விஜயோட லாஸ்ட் படமா? நயன். இன்னைக்கு ஏதோ 7 தானே தேதின்னு, 2 நாள் இல்லையா? ட்ரெய்லர்லாம் வந்துருச்சா? ஓகே ஓகே, நான் பார்க்கவே இல்லைல்ல ட்ரெய்லர்லாம். நீ என்னைய பேய் மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னா பத்தியா? நான் அது பார்க்காமே மறந்தே போயிட்டேன் பாரேன். 9th ரிலீஸா? சரி சரி, பார்க்காமே போயிட்டோம்ல அதை. ஆனா எடுத்த உடனே போட்டா படித்துடுவேன், கொஞ்சம் லேட்டா போட்டாதான் கண்டுக்க மாட்டாங்க. ஓஹோ, ஏழை மக்கா பொங்கல் வேலை போகல, செங்கல் வேலை தான் போ. அப்படியா அண்ணா? சரிண்ணா சரிண்ணா, ஏதோ ஒரு வேலை போகுது, அதை பாருங்க. இங்க பொங்கல் வேலைன்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளி வெளியே போட்டேன். ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணுவோன்ட்டு. நீ பார்த்து சடவுன் மாச கரண்ட். அதனால அள்ளி போட்டு அதை கிடக்கு. ஃப்ரிட்ஜில் உள்ள உள்ள பார்ட்ஸ்லாம் அங்கே கிடக்கு, அங்கே பாத்திரம் கிடக்கு, அப்படியே போட்டு உட்காந்துட்டு ஒரு வேலையும் செய்ய இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி லைவ் போடுவோம். கடுப்பாக உள்ளது. மாச கரண்ட் எடுத்தாலும் கடுப்பா இருக்கு, தண்ணி வேற இல்லை. ஏதோ 2 மாசம் நீங்க படிக்கலன்னா அழுது சொல்லி அச்சோ. ட்ரெய்லர் வந்துருச்சா? படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ். இருங்க மாத்துறேன். மாத்து மாத்து. வெள்ளிக்கிழமை. ஏன் இவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் பண்றாங்க? நல்ல நாளா வெள்ளிக்கிழமை? நல்லா ஓடுமோ? சன் பிக்சர்ஸ் படம்லாம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? என்னது அது? இது சேவல் கோழி மாதிரி இருக்கு. கோழில என் மூஞ்சி வச்சுட்டு இருக்கியோ? ஐயோ, ஏதோ வச்சிருக்கல நீ. என்னல ஃப்ரைடே என்ன? நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே ஆஃபீஸ்ல. ஓ சூப்பர் சூப்பர். பொங்கல் வேலை பாத்திரம் வீடு விளக்குறது நாரி போயிரும்லே. பொங்கல் விலை பாத்திரம் வீடு விளக்குறது நாரி போயிரும்லே. அண்ணா நாரி தானே கிடக்குது, வீடே நாரி தான் கிடக்குது. எங்க இப்போ எல்லாரும் 1ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க வேலை. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா செய்வாங்க. நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணுவோம், இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஃப்ரிட்ஜில் கை வச்சேன். ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஆரம்பிப்படா சொல்லிட்டு சாமி வச்சு கரண்ட் போயிருச்சு. ஆரம்பமே அமோகமா இருக்குது. சரின்ட்டு அப்படியே அள்ளி போட்டு வச்சிருக்கேன். இது என்னைக்கு முடிச்சு நீ வேலை முடிச்சு அப்பா முடிஞ்சிடும். 4 5 6 ரூம் க்ளீன் பண்ணணும், பைத்தியமாயிரும். சினிமா தேட்டர் என்னோடது இல்லை அக்கா, சினிமா தேட்டர் ஓனர் நாச்சியப்பனுக்காக இருந்தாலும் இப்போதைக்கு தேட்டரோட ஓனர் எனக்கு தெரிஞ்சு நீ தான். நீ தானே தேட்டரை பத்தி எல்லாம் அப்டேட் சொல்ற, நீ தான். மகேசன் நான் நீங்க சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க தெரியுமா? வேற லெவல்ல ஆடுறீங்க.
அதுவும் நீங்க செலக்ட் பண்ற பாட்டெல்லாம் அருமை. பழைய பாட்டுலலாம் சூப்பரா இருக்கு. இப்போ உள்ள பாட்டுலாம் நல்லாவா இருக்கு? சண்டைக்காரா இருக்கியா? பிரேமு, ஏன் இந்த பிரேம் பையன் வரமாட்றான்? எல்லா தேட்டரும் வெள்ளிக்கிழமை தான் புது படங்கள் போடுவாங்க. அது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. ஓ, இல்ல நீங்க சமையல் கட்டை விட்டு வெளியே வரவே முடியாதுல்ல. அங்கேயே இருங்களேன். மாமா விடாதீங்க, ஹெல்ப் பண்ண சொல்லுங்க. மாமாலாம் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. ஐயய்யோ! பண்ணவே மாட்டாங்கண்ணா. அதெல்லாம் பழக்கமே இல்லை. ஏதோ விசேஷ டைம்ல மற்ற கிழமையில் போடுவார்கள். ஓ, கல்யாண வேலை அதிகமா இருக்கும்ல. ஓ, அந்த பையனுக்கு கல்யாணம் இல்ல, மறந்துட்டேன். இருக்கும் இருக்கும். அதனாலதான் ஒரு வேளை வராம இருக்கானோ என்னவோ. லைவ் பார்த்துட்டு தான் இருப்பான், சைட்ல இருப்பான். இல்ல இருக்கியா? ஹார்ட் போடு. இல்ல முறைக்கிற இமேஜ் போட்டு விடு. தம்பி, தம்பி அண்ட் சண்டைக்காரா இருக்கீங்களா? சண்டைக்காரன் பயந்து போய் கிடக்குறான். தம்பி பிஸியா இருக்கான் போல இருக்கு, வரமாட்றான். ஆனா யாரோ பண்றீங்கடா. நான் சொல்றவங்க இருக்கீங்களா இல்லையோ தெரியல. ஆனா யாரோ ஹார்ட்டு முறைக்கிற இமேஜ்லாம் போடுறீங்க, அது மட்டும் தெரியுது. இதுல இருக்கிற யாரு கூட போடலாம்னு நினைக்கிறேன். யார் போட்டாலும் உண்மையை சொல்றீங்க, கொன்றுவேன், ஏமாத்தாதீங்க. இவனுங்க தான் இருப்பானுங்க நான் நினைச்சிட்டு இருக்கும்போது நீங்க பண்ணி வச்சுட்டு இவங்க தான் இருக்காங்க இருக்காங்க நினைச்சிட்டு இருக்கோம். எனக்காவது பேசும்போது சொல்ல போறான், நானும் வரவே இல்லை உன் லைவுக்கு எப்படி அப்படின்ட்டு. டேய் பாப்பா, நம்மால் யாரும் இல்லையா? இல்லண்ணா, ஒருத்தருமே இல்லைண்ணா, ஒருத்தருமே இல்லை. தெரிஞ்சவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை. இதெல்லாம் புது தம்பி. ஏய் மகேசனா யாருக்காச்சும் தெரியுமா? வினோ உனக்கு தெரியும் தானே? வினோ இருக்கியால? வினோ, கோகுலு, நீங்க சாப்பிட்டீங்களா மகேசனா? சாப்பிட்டீங்களா? சைட்ல ஹார்ட்லாம் போடுறியே, கொஞ்சமாச்சும் ஒரு அறிவு இருக்கால, ஒரு கமெண்ட் போட வேண்டியதானே. சிரி சிரி, நல்லா சிரி. 20.6 20னா 20.6. ஆமாண்ணா, நானும் சாப்பிட்டேண்ணா, இப்பதான் சாப்பிட்டேன். பேங்க் போண்டி வேலை இருந்துச்சு, இப்பதான் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு தான் சரி வேலையை ஆரம்பிப்போம்னு பார்த்தேன். கரண்ட் இல்லைன்னா கடுப்பா இருந்துச்சா, சரி கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம், நெட் சார்ஜ் நிறைய இருக்கு, சரி போடுவோம்.
சுப்பி போயிட்டீங்களா? சுப்பி, சுப்பி இருக்கீங்களா சுப்பி? கண்மணி என்னாச்சு? கண்மணி பிஸி ஆயிட்டாளா? பொங்கல் பிஸியா கண்மணிக்கும்? ஆமால, கால் வந்துருச்சுல. சரி, டாட்டா பாய். யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். பாய் பாய் சொல்லிட்டு கட் பண்ணுவோன்னு வந்தேன்.